Hi friends, welcome back to E S Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாற்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸ் வந்து பத்தே நிமிஷத்தில் நம்ம எப்படி ஒரு கட்டிங் போடலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனை ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து துணி, நான் நாற்பது நாற்பத்தி நாலு இன்ச்சு ப்ளவுஸுக்கு வந்து ஒரு மீட்ரு துணி எடுத்திருக்கேன். அந்த ஒரு மீட்ரு துணியை நம்ம ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. ஃபோல்டட் சைடு வந்து நம்ம சைடு வரது மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து துணி வச்சு அடித்து திருப்புறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு இன்ச் ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே இது நீங்கள் மடித்து தைக்கிறதா இருந்தால் ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நான் வந்து இது லைனிங் போட்டு தைக்கிறதா, ஆனால் பின்னாடி வந்து மடித்து தைக்கிறேன். அதனால வந்து நான் ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைன் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து பேக் ஹைட்டு வந்து கம்மியாக இருக்குன்னு மொத்தமாக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்க சொன்னாங்க. அதனால் வந்து நம்ம இதில் எப்படி எக்ஸ்ட்ரா வச்சு அதுக்கப்புறம் நம்ம அளவு எடுக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ பேக்கில் த இறக்கம் வைக்க சொல்லியிருக்காங்களோ அந்த அளவை நம்ம கீழே போட்டிருக்க லைனுக்கு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த லைனுக்கு மேலே நம்ம அளவு ப்ளவுஸை ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. ரெண்டாக மடிக்கிறது வந்து ப்ளவுஸை நல்லா அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு நமக்கு அந்த ரெண்டு சைடுமே ஒன்று போல் இருக்கிற மாதிரி கரெக்டாக போட்டுக்கோங்க. கைக்குழி, இடுப்பு சைடு எல்லாமே கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு அப்படி விலகுதுன்னு இருந்துன்னா ரெ ரெண்டு சைடும் பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிவிட்டு நம்ம அந்த லைனுக்கு மேலே கரெக்டாக வச்சுக்கலாம். மேலேயும் அதே போல் ஷோல்டரை கரெக்டாக இழுத்து வச்சுக்கோங்க. கைக்குழி சைடும் இந்த மாதிரி இழுத்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நமக்கு அந்த ஃபோல்டட் சைடு வந்து இந்த மாதிரி கிராஸில் இருக்கும் அளவு ப்ளவுஸு. அந்த கிராஸில் இருந்துன்னா அதை கிராஸ்லேயே வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக இழுத்து வைக்காதுங்க. அது எதனால கிராஸில் இருக்குன்னா, நம்ம வந்து அந்த டாட்டு பிடிச்சிருக்கோம், பேக் சைடு வந்து டாட்டு பிடிச்சிருக்கிறதுனால அந்த அவ்வளோ துணியை வந்து நம்ம கிரா கிராஸில் இருக்குது. அது நம்ம அப்படியே வச்சுக்கலாம். நம்ம டாட்டுக்குன்னு தனியாக மார்க் பண்ண வேண்டாம். இப்போது நம்ம இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து கழுத்து எவ்வளவு இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நமக்கு ரெடி அளவு, கழுத்து வந்து ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து கழுத்து, நம்ம கழுத்தோட அகலம், கழுத்தோட அகலம் வந்து நம்ம இப்படி இழுத்தெல்லாம் வைக்கக்கூடாது. கரெக்டாக அது எந்த இதில் பொசிஷனில் கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாகவே வச்சுக்கோங்க. வச்சுட்டு கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அது வந்து ரெடி அளவு. அடுத்து ஷோல்டரோட மொத்த ஹைட் எவ்வளவு இருக்கோ அந்த ஹைட்டையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு விட்டுக்கோங்க. அடுத்து ஷோல்டர், ஷோல்டருக்கு அடுத்து வந்து நம்ம ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவை மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இடுப்பு சைடு நம்ம வேஸ்ட்டு வந்து எவ்வளவு இருக்கோ அதை வந்து கரெக்டான ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து கைக்குழி, கைக்குழியும் அதே போல் கரெக்டாக ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயுமே நம்ம வந்து ரெடி அளவு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இனி தையலுக்கான அளவு போட்டு மார்க் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு சைடு அந்த ஜாயின் பண்ணிக்கோங்க. கைக்குழியிலேருந்து நம்ம வேஸ்ட் வர உள்ள அளவை ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து நம்ம பேக்கோட ஹைட்டு வந்து மொத்தமாக ரெடி அளவு இப்போ மார்க் பண்ணியிருக்கோம். ரெடி அளவு மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அளவு ப்ளவுஸ்லேருந்து ரெடி அளவு தான் மார்க் பண்ணோம். அதனால் அதுக்கு மேலே அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கழுத்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு மூணு இன்ச்சு. மூணு இன்ச்சுங்கிறது நமக்கு ரெடி அளவு. அந்த ரெடி அளவில் இருந்து நீங்கள் உள்ளே தான் ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். நம்ம தையலுக்கான அளவு உள்ளே மார்க் பண்ணுங்கள். அப்போ நம்ம தையல் போடும்போது கரெக்டாக நமக்கு ரெடி அளவில் தையல் போடுவோம். நமக்கு கரெக்டாக அந்த மூணு இன்ச்சு கிடைக்கும். அதே மாதிரி கீழே நம்ம ஹைட் எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோமோ அதையும் கரெக்டாக நெக் நெக்குக்கு வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி கீழேயும் அதே போல் மூணு இன்ச்சுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு நம்ம டாட் ஷேப்பில் லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெடி அளவாக ஜாயின் பண்ணிக்கிறேன். ரெடி அளவாக ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்து வந்து தையலுக்கான அளவையும் நான் வரைஞ்சி விடுறேன். அப்போ தான் நம்ம கட் பண்ணும்போது நம்ம ரெடி அளவில் கட் பண்ணாமல் தையலுக்கான அளவில் கட் பண்ணுவோம். இதே இது நம்ம இப்படி வரைஞ்சி விடாமல் நம்ம கட் பண்ணும்போது ரெடி அளவில் கட் பண்ணிட்டோம்னா நம்ம இன்னும் தையல் போடும்போது கழுத்து இன்னும் விரிஞ்சு போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம தையலுக்கான அளவை வரைஞ்சி விட்டுட்டோம்னா நம்ம கரெக்டாக அதில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நீங்கள் நெக்கு வரைகிறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு நம்ம நெக்கை ட்ரா பண்ணி விடலாம். இப்போ நான் ட்ரா பண்ணுறது வந்து நம்ம தையலுக்கான அளவில் ட்ரா பண்ணியிருக்கேன். இல்லைன்னா நீங்கள் கையை வச்சு இந்த மாதிரி வளைச்சும் வரைஞ்சி விட்டுக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் நெக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வரைஞ்சிக்கலாம். இல்லைனா நம்ம கை வச்சும் வரையலை அப்படின்னா அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை கரெக்டாக அந்த ஷோல்டர் இந்த கழுத்து எல்லாம் இப்படி கரெக்டாக அந்த அளவில் வச்சுட்டு உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் எந்த மாதிரி நெக்கு வந்து கரெக்டாக வர வளைச்சி வரைஞ்சி விட்டு தச்சிருக்காங்களோ அந்த அளவை நீங்கள் கரெக்டாக அந்த மாதிரி வள வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்படி நம்ம ரெடி அளவில் வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ளவுஸ் வந்து நம்ம ரெடி அளவில் தான் இருக்குது. அதனால் ரெடி அளவில் வச்சுட்டு நெக்கை கரெக்டாக இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. அடுத்து வந்து நம்ம கைக்குழி வரைஞ்சி விட்டுக்கலாம். கைக்குழி வரைஞ்சதுக்கு நம்ம ஷோல்டரில் இதில் மார்க் பண்ணியிருக்கோம். அந்த ரெடி அளவை ஃபஸ்ட்டு வரைஞ்சிக்கோங்க. கீழேயும் நம்ம அந்த சைட்லேயும் கைக்குழி வந்து நம்ம ரெடி அளவு தான் மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து அதே போல் தையலுக்காக உள்ளே மார்க் பண்ணணும்.
தையலுக்காக உள்ள ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து ஷோல்டர் வந்து ரெண்டே கால் இன்ச்சு வரணும். அந்த ரெண்டே கால் இன்ச்சு மேலேயும் கீழேயும் இருக்குதான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதிலே ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி லைன் போட்டு விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம உள்ளே வளைச்சி வரைஞ்சி விடலாம். வளைச்சி வரைஞ்சி விடுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கைக்குழி இறக்கத்தோட சென்டர் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு அதோட சென்டர் பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அந்த முக்கில் இருந்து நம்ம ஒன்றே கால் இன்ச்சுக்கு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. ரெடி அளவுலேருந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறேன் ஒன்றே கால் இன்ச்சு. அப்புறம் வந்து தையலுக்காக அரை இன்ச்சு சேர்த்துக்கோங்க. இப்போது ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேல் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேல் வச்சும் வரையலாம், இல்லைன்னா நம்ம கை வச்சும் வரைஞ்சி விடலாம். ஃபஸ்ட்டு அந்த சென்டர் மார்க் பண்ண டாட்டு, நம்ம அந்த முக்கில் மார்க் பண்ணது டாட்டு, அப்புறம் வந்து கீழே உள்ள அந்த லைனு இவ்வளவும் நமக்கு கரெக்டாக டச் ஆகாத மாதிரி ஃப்ரெஞ்ச் கோ ஸ்கேலை வச்சுக்கோங்க. இதே இது கை வச்சு வரைகிறதா இருந்தால் நமக்கு அந்த மூணு பாயிண்ட்டுமே கரெக்டாக வரது மாதிரி நீங்கள் கை வச்சு வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சிக்கலாம். அடுத்து வந்து நம்ம தையலுக்கான அளவு இடுப்பு சைடு வந்து நம்ம மார்க் பண்ணணும். அதுக்காக மேக்ஸிமம் ஒன்றரை இன்ச்சு வைப்பாங்க. ஒன்றரை இன்ச்லேருந்து ரெண்டு இன்ச்சு வரை நம்ம வைக்கலாம். நான் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவுலேயும் நம்ம ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் நம்ம பேக் சைடு வந்து மார்க் பண்ணுறது. இவ்வளோ தான், ஈஸியான மெத்தட் தான். இப்போது இந்த அளவில் வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இதே அளவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பேக் பீஸ் கட் பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நம்ம மார்க் பண்ண அளவில் வந்து நம்ம மடக்கி தைக்கிறதுக்கு தையலுக்கான அளவு மார்க் பண்ண அளவில் வந்து ஒரு we cut போட்டு எடுத்துக்கலாம். இந்த அளவில் தான் நம்ம மடிப்போம். அதுக்கு மேலே உள்ள அளவில் மடித்து தைக்க மாட்டோம். இந்த அளவில் மடிச்சிருப்போம். அந்த ஒரு இன்ச்சு நமக்கு கீழே எக்ஸ்ட்ரா இறக்கம் வரும்.
இனி வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணி எடுக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணதுக்கு மீதி இருக்க துணியை இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. நமக்கு இது மடிப்பு பக்கம் தான் வரணும்னு வேண்டாம். ஏன்னா ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம ஃப்ரண்ட்டில் தான் ஓப்பன் வரும். பேக் பீஸை வந்து அதுக்கு மேலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம இந்த கழுத்து, ஷோல்டர், அப்புறம் வந்து கைக்குழி, உடம்பு மொத்த அளவே நீங்கள் வரைஞ்சி விட்டுக்கோங்க. சைடில் நமக்கு பேக் சைடு வந்து ச சரிஞ்சு இருக்கும். ஆனால் வந்து ஃப்ரண்ட்டில் நம்ம அந்த மாதிரி வரையக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போது இனி நம்ம ஃப்ரண்ட் வந்து மார்க் பண்ணலாம். இப்போ இவ்வளவும் நம்ம பேக் சைடு வச்சு மார்க் பண்ணியாச்சு. இனி வந்து அளவு பிளவுஸ் வச்சு மார்க் பண்ணலாம். அளவு ப்ளவுஸில் மார்க் பண்ணதுக்கு நம்ம வந்து ஹூக் பட்டி சைடு தான் எப்போவுமே எடுத்து மார்க் பண்ணணும். அதே போல் ஹூக் பட்டி சைடு எடுத்துக்கோங்க. ஷோல்டரில் கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதில் மார்க் பண்ணதை தையலுக்கான அளவும் சேர்த்து தான் மார்க் பண்ணியிருக்கோம். அதனால் ரெடி அளவே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி அளவை மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் சைடு ஹூக் பட்டி சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஷோல்டரை கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த கையை இழுத்து கொஞ்சம் நல்லா இழுக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக இழுத்து நம்ம இந்த மாதிரி வளைச்சி அந்த அளவை ரெடி அளவை மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து அதில் இருந்து நமக்கு ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து அதே போல் அந்த ஷோல்டரை எடுத்து நம்ம அந்த ரெடி அளவில் நீங்கள் வச்சுக்கோங்க. ரெடி அளவில் ஷோல்டர் கரெக்டாக இருக்கணும். அதே போல் நம்ம அந்த கைக்குழிலையும் கரெக்டாக நம்ம அந்த அளவு கைக்குழி வந்து நம்ம வரைஞ்சி விட்டுருக்க அளவில் கரெக்டாக நிற்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ கைக்குழியும் அதே போல் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ கழுத்து பாருங்கள், நமக்கு எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பை நீங்கள் அப்படியே வரைஞ்சி விட்டுக்கலாம். இதுலேயே கரெக்டாக வச்சுட்டு நம்ம கழுத்து இப்போ அந்த கரெக்டாக அந்த ஷேப்புக்கே வரைஞ்சி விட்டுக்கலாம். இது வந்து இப்போ நமக்கு ரெடி அளவு, நம்ம இந்த ஹூக் பட்டி சைடு வந்து ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம். அடுத்து அதில் ஒரு அரை இன்ச்சு நம்ம தையலுக்காக, ஏன்னா பிடிச்சு தைப்போம், அந்த எக்ஸ்ட்ரா துணி வச்சு உள்ளே மடித்தும் வெளியே தள் ஐப்பட்டியும் ஹூக் பட்டியும் தைப்போம். அதுக்காக இந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த கழுத்தையும் நீங்கள் வரைஞ்சி விட்டுக்கோங்க கரெக்டாக.
இந்த மாதிரி அதில் இருக்க அளவே நீங்கள் கரெக்டாக வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது வரைஞ்சிருக்கிறது ரெடி அளவு. இதில் இருந்து நம்ம வந்து தையலுக்கான அளவு வந்து நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். அடுத்து இதில் வந்து கால் இன்ச்சு ஃப்ரண்டில் கழுத்து இறக்க வைக்க சொன்னதுனால நான் கால் இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த வளைவு நம்ம வரைஞ்சி விட்டுருக்கதை கீழே அந்த மாதிரி கால் இன்ச்சுக்கு கீழே இறக்கம் போட்டு வரைஞ்சி விட்டுக்கிறேன். இனி அந்த அளவில் இருந்து நம்ம மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவே நம்ம ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கலாம். அடுத்து வந்து இனி சைடில் நம்ம ஹூக் சைடு வந்து டாட்டு பிடிப்போம். அந்த டாட்டை வந்து மார்க் பண்ணலாம். அதுக்கு அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அந்த அரை இன்ச்சுக்கு ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த ரெடி அளவில் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த ஹூக் சைடு பிடிக்கக்கூடிய டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கால் இன்ச்சுக்கு டாட்டு பிடிக்கிறதா இருந்தால் கால் இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டாட்டு பிடிக்கிற அளவை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு அளவே நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்து அந்த டாட்டை நம்ம இப்போ கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த கீழே அதுக்கு அந்த லைனில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பட்டிக்கான அளவை மார்க் பண்ணிக்கோங்க. பட்டி எதில் ஜாயிண்ட் ஆகிருக்கோ அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே அரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பட்டி அளவே மார்க் பட்டி அளவுனா நம்ம பட்டி ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய அளவே மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் எடுக்கணும். ஃப்ரண்ட்டு கிராஸ் லென்த் எடுக்கிறது எப்படின்னா, நம்ம ப்ளவுஸை வந்து உள் பக்கமாக திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு மேலே ஷோல்டரில் இருந்து சென்டர் டாட்டு வர நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க. நம்ம வந்து மேலே தையலுக்கான அளவு ஷோல்டரில் தையலுக்கான அளவு மார்க் பண்ண அளவுலேருந்தே வச்சா போதும். ஏன்னா நம்ம உள் பக்கமாக தான் வச்சுருக்கோம். கீழேயும் அதே போல் இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிட்டு அந்த டாட்டில் வந்து நீங்கள் முடிகிற பாயிண்டில் நீங்கள் கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த சென்டர் கிராஸ் லென்த்து கிடைக்கும். இதில் நம்ம தையலுக்காக எக்ஸ்ட்ரா அளவெல்லாம் மார்க் பண்ணண்டாம். ஏன்னா நம்ம மேலே இருந்து கரெக்டாக உள் பக்கமாக தான் எடுத்து மார்க் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது. அந்த அளவில் நம்ம கரெக்டாக லைன் போட்டுக்கலாம். இன்னொருக்கா கூட நான் வச்சு காமிக்கிறேன் எப்படின்னு. ப்ளவுஸை உள்பக்கமாக திருப்பிக்கோங்க, கெட்ட பக்கம் திருப்பிக்கோங்க. ஷோல்டர்லேருந்து நம்ம கீழே டாட்டு வரை இப்படி ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க. ஷோல்டரில் தையலுக்கான அளவுலேருந்து கீழே வர நமக்கு அந்த டாட்டோட அளவை மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வர எவ்வளோ இருக்குன்னு ஃப்ரண்ட்டு கிராஸ்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டாட் வரைக்கும் கரெக்டாக வரும். அடுத்து கைக்குழி சைடு உள்ள ஹைட்டு மார்க் பண்ணோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கைக்குழி சைடு அந்த ரெடி அளவை மார்க் பண்ணிக்கோங்க. அந்த ரெடி அளவில் ப்ளவுஸை கரெக்டாக வச்சுட்டு நம்ம அந்த டா பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடத்த வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அரை இன்ச்சு தையலுக்காகவும் சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த அளவெல்லாம் மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம சென்டர் டாட்டு வந்து எதில் வருதுன்னு நமக்கு பார்க்கணும். அதுக்கு வந்து ப்ளவுஸில் அதே ஹூக் பட்டி சைடு எடுத்துகிட்டு நம்ம அந்த ஹூக்கு சைடு இருந்து சென்டர் டாட் வரை எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு மூணே கால் இன்ச்சு இருக்குது. அந்த மூணே கால் இன்ச்சை நம்ம எதுலேருந்து எடுக்கணும்னா, நம்ம வந்து இந்த அரை இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணியிருக்கோம்ல ஹூக் பட்டி சைடு, அந்த இதுலேருந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம அந்த மூணே கால் இன்ச்சை கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து வந்து நம்ம டாட்டு வந்து எவ்வளோத்துக்கு பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். உள்ளே எடுத்துக்கோங்க, நம்ம கெட்ட பக்கம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளே டாட்டு வந்து எவ்வளோத்துக்கு பிடிச்சிருக்காங்கன்னு அந்த துணியை கரெக்டாக எடுத்துகிட்டு உள்ளே எவ்வளோ பிடிச்சிருக்காங்கன்னு நீங்கள் அந்த அளந்து பாருங்கள். நமக்கு அந்த ட்ரே முக்கோண ஷேப்பில் இருக்கும், அதை அளந்து பாருங்கள். எனக்கு வந்து ஒன்றே கால் இன்ச்சு இருக்குது. அந்த ஒன்றே கால் இன்ச்சை நம்ம வந்து டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ண டாட்டில் இருந்து அடுத்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சு, அதுக்கு அடுத்து ஒன்றே கால் இன்ச்சு. நம்ம அடுத்தடுத்து ஏன் ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணுறோன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த டாட்டு வந்து நம்ம மூணே கால் இன்ச்சு நமக்கு வருது. அடுத்து வந்து துணி வந்து இந்த மாதிரி பிடிச்சிருப்பாங்க. இந்த துணி வந்து எப்படி பிடிச்சிருப்பாங்கன்னா, நமக்கு ஃபஸ்ட்டு டாட் மார்க் பண்ண டாட்டில் இருந்து அடுத்து மார்க் பண்ண அதுக்கு அடுத்து மார்க் பண்ண டாட்டில் பிடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ண டாட்டில் இருந்தால் நமக்கு தையல் விழும், ஸ்ட்ரைட்டாக தையல் விழும். இந்த மாதிரி தான் நம்ம பிடிச்சிருப்போம், ஸ்ட்ரைட்டாக தையல் விழும். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்லேருந்து ஒன்றே கால் இன்ச்சு, அதுக்கப்புறம் ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறோம். இப்போ மூணே கால் இன்ச்சு, அப்புறம் ஒன்றே கால் இன்ச்சு, அப்புறம் ஒன்றே கால் இன்ச்சு. நம்ம டாட்டு பிடிக்கும்போது கரெக்டாக நமக்கு அந்த மூணே கால் இன்ச்சில் தான் நமக்கு தையல் ஸ்ட்ரைட்டாக விழும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த லைனை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். அதே போல் இடுப்பு சைடு உள்ள அந்த பெல்ட் ஜாயின் பண்ணக்கூடிய டாட்டையும் சேர்த்து இது கூட ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பேக் சைடு வந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் எக்ஸ்ட்ரா கீழே இறக்கத்துக்காக. அந்த இறக்கத்தை நம்ம ஃப்ரண்ட் சைடு எதில் மார்க் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ பஸ்ட்டு வந்து பஸ்ட்டோட சைஸ் வந்து அவங்களுக்கு அந்த ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கான்னு கேளுங்க. கரெக்டாக இருக்குன்னு ஒன்றுனா நீங்கள் வந்து அந்த ஃப்ரண்ட் கிராஸில் வந்து நீங்கள் எதுலையுமே சேஞ்ச் பண்ணக்கூடாது. நீங்கள் அதே அளவு தான் வைக்கணும், நம்ம பட்டியில் தான் வைக்கணும். இதே இது பஸ்ட்டு சைஸ் கொஞ்சம் க டைட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த ஒரு இன்ச்சை நீங்கள் வந்து ஃப்ரண்ட் கிராஸில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கீழே நம்ம ஒரு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நம்ம அந்த அளவை வரைஞ்சி விட்டுக்கலாம். இதே இது அப்படி இல்லை நம்ம கரெக்டாக தான் இருக்குன்னா நீங்கள் பட்டியில் அந்த ஒரு இன்ச்சை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடு நம்ம கைக்குழி சைடு வரைஞ்சி குளிச்சு வரைஞ்சி விடுவோம். அதுக்காக ஒரு அரை இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குளிச்சு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதை அளவில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு.
இவ்வளோதான் நமக்கு ஃப்ரண்ட் பீஸு. இனி அந்த ரெடி அளவில் வந்து நம்ம ஒரு we cut போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம கை துணி கட் பண்ணி எடுக்கலாம். அதுக்கு வந்து மீதி இருக்க துணியை நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடிப்பு பக்கம் வந்து நம்ம சைடு வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. இதுவும் இதே போல் தான் நம்ம ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு இன்ச்சுக்கு மா மார்க் பண்ணிக்கோங்க. இதே இதை அடித்து திருப்புறதா இருந்தால், நம்ம லைனிங் வச்சு அடித்து திருப்புறதா இருந்தால் நீங்கள் வந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க போதும். நான் இப்போ ஒரு இன்ச்சுக்கே மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு விட்டுக்கிறேன். அடுத்து வந்து நம்ம அளவு ப்ளவுஸில் உள்ள கையை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கரெக்டாக அந்த ஷோல்டர் எல்லாமே எடுத்துக்கோங்க. பிடிச்சிட்டு இப்போ வந்து ம நம்ம அந்த லைனுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டுட்டு அடுத்து வந்து கையோட சுற்றளவு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து கையோட நீளம் மார்க் பண்ணிக்கலாம். கையோட நீள அளவு அதிலிருந்து தையலுக்காக ஒரு அரை இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இந்த மாதிரி லைட்டாக இழுத்து வச்சுட்டு கைக்குழி அளவு மார்க் பண்ணிக்கலாம். இதில் அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சு தையலுக்காகவும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வர எல்லா அளவுமே மார்க் பண்ணியாச்சு. அடுத்து வந்து இந்த கையை இப்படி எடுத்துட்டு இதில் வந்து எவ்வளவு கொஞ்சம் கேப் நம்ம ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சுன்னு விடுவோம். அதில் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள், நமக்கு தெரியும். அந்த அளவை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு அந்த அளவு வரை நமக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட்டு அதுக்கப்புறம் வளைச்சி இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. நான் வந்து தையலுக்கான அளவில் இருந்து தான் வரைஞ்சி விட்டுருக்கேன். அதனால் கைக்குழி சைடும் தையலுக்கான அளவுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சைடு வந்து நம்ம ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இதுலேயும் அதே போல் தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா எனக்கு துணி வச்சு தைக்க வேண்டியது வரும். இப்போ இந்த அளவில் நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைட்லேயும் அதே போல் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். துணியை ரெண்டாக இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம சென்டரில் அந்த we cut போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் சைடு குளிச்சு வரைஞ்சி விடுவோம். அந்த குளிச்சு வரைஞ்சி விடுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க. நம்ம அந்த கைக்குழி சைடு வந்து ஒரு இன்ச்சுக்கு உள்ளே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் உள்ள அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மூணு அளவே மார்க் பண்ணிவிட்டு அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுலேயே கைக்குழி சைடு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணதோட சென்டர் எடுத்துக்கோங்க. சென்டர் எடுத்துகிட்டு அதில் நமக்கு அரை இன்ச்சு உள்ளே மார்க் பண்ணியிருப்போம். இதில் இருந்து கரெக்டாக அந்த ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணதுலேருந்து அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவு வரை நம்ம இப்படி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கலாம். அந்த வளைவு கரெக்டாக நம்ம அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ண அளவில் வரணும். இந்த மாதிரி குளிச்சு வரைஞ்சி விட்டுக்கோங்க.
வரைஞ்சி விட்டுட்டு இதுலேயும் ஒரு வீ கட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு ப்ளவுஸோட கைக்குழி அளவும் நம்ம கை வெட்டியிருக்க கைக்குழி அளவும் ஒன்று போல் கரெக்டாக வருவான்னு பார்க்கலாம். அதுக்கு ப்ளவுஸோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கைக்குழி அளவு எடுத்துகிட்டு இந்த ஷோல்டரில் ரெடி அளவில் வச்சுட்டு இந்த மாதிரி வளைச்சி பாருங்கள். உங்களுக்கு அந்த ரெடி அளவு ரெண்டுமே ஒரே இடத்துல வருதான்னு பாருங்கள். எனக்கு ரெண்டுமே ஒரே இடத்துல வருது. அந்த கைக்குழி சைடு உள்ள ரெடி அளவு ரெண்டுமே ஒரே இடத்துல வருது. அப்போ நம்ம கரெக்டாக கட் பண்ணியிருக்கோம். இப்போது எனக்கு ஒரு சைடு தான் பாதி பீஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா வச்சு தைக்கணும். ஏன்னா பாதி துணி தான் இருக்குது கைக்குழி சைடு கை துணி. அதனால் நான் அந்த வளைச்சி வரைஞ்சதை இன்னொரு சைடு மாற்றிக்கிறேன். இந்த மாதிரி மடக்கி வச்சு தட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தட்டி எடுத்து அடுத்த சைடு எனக்கு அந்த வளைச்சி வரைஞ்சது பதிஞ்சிட்டு நான் ஒரு சைடு தான் கட் பண்ண போகிறேன். இந்த சைடு வந்து எனக்கு கை துணி பாதி தான் இருக்குது. அதனால் இந்த சைடு வந்து ரெண்டு துணியுமே இருக்குது. அதனால் இந்த சைடு நான் ம மாற்றி வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு இந்த மாதிரி வளைச்சி வர கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நான் ப்ளவுஸோட கையும் கட் பண்ணியாச்சு. இப்போ blouse front piece, back piece, கை எல்லாமே கட் பண்ணியாச்சு. இதில் வந்து நான் பட்டி கட் பண்ணலை. பட்டி வந்து நம்ம ஃப்ரண்ட்டும் பேக்கும் தைச்ச பிறகு எக்ஸ்ட்ரா வர்றதில் நம்ம பட்டி வச்சுக்கலாம். இப்போது நம்ம லை மெயின் பீஸில் வந்து லைனிங் பீஸை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு விரித்து போட்டுட்டு அப்புறம் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா கட் பண்ணோன்னா நமக்கு சில டைம் வந்து துணி பத்தாமல் இருந்துன்னா நமக்கு வந்து துணி வந்து ம மெயின் பீஸ் வந்து நமக்கு பத்தாமல் போயிடும். அதனால் வந்து மெயின் பீஸில் இந்த மாதிரி எல்லா துணியுமே கரெக்டாக விரித்து போட்டுட்டு அப்புறம் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு எல்லா துணிக்குமே அளவு கரெக்டாக வரும். அதே போல் நம்ம மெயின் ஃபேப்ரிக் வந்து எப்போவுமே லைனிங்லேருந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் துணி விட்டு தான் கட் பண்ணுவோம். லைனிங் துணியோட மெயின் ஃபேப்ரிக் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணியாக தான் கட் பண்ணுவோம். அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா பீஸையுமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணி வேண பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Thanks for வாட்சிங். பாய்.